நீங்கள் அரசியலில் வெற்றி பெற்று பதவியடையணுமா? உங்கள் எதிரிகளின் தடைகளை உடைக்க வேண்டுமா? தீராத பிரச்சனைகளை தீர்க்க வேண்டுமா? பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேர சவால் விட்டு அனைத்தும் வெற்றிகரமாக முடித்து வைக்கப்படும். தொடர்புக்கு ஸ்ரீ வராகி மந்திராலயம் 9385616574.
வணக்கம்ண்ணா.
வணக்கம்.
இன்னைக்கு நம்ம இந்த பரிதாபங்கள்ல ட்ரெயின் வீடியோ அவங்க போட்டாங்க. அவங்க போட்டதும் சரி, கமெண்ட்ஸ் நிறைய வந்துட்டே இருக்கு.
ஆமா. ஆமா. அது நம்ம அதான் parithabangal பேசலான்ட்டு இருக்கோம் இன்னைக்கு. அப்புறம் வந்து Kumbamela வுக்கு போய் என்னென்ன சம்பவங்கள் நடந்துச்சு அதை பற்றி பேசலான்ட்டு இருக்கோம்.
அது அப்புறம் இங்க மும்மொழி கொள்கை பிரச்சனை ஆரம்பிச்சு இப்போ அண்ணாமலை வெர்சஸ் உதயநிதி ஏரியாக்கு வாடா அப்படின்ற மாதிரி போயிட்டு இருக்கு.
அப்புறம் உதயநிதி வாடா என் ஏரியாவுக்கு வாடா அப்படிங்கிற மாதிரி ஃபஸ்ட்டு parithabangal வீடியோவில் போயிடுவோம்.
ரொம்ப ஓகே.
நீங்கள் parithabangal video பார்த்துருப்பீங்க. அந்த parithabangal
அவங்க ரொம்ப தத்ரூபமா அந்த காட்சிகள் எல்லாமே எக்ஸாக்டா நடிச்சிருந்தாங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேசியிருந்தாங்க.
கோபி வந்து கோபி சுதா ரெண்டு பேருமே வடக்கனாவே மாறிட்டாங்க. குறிப்பாக கோபி வந்து தன்னை ஒரு வடக்கனாவே உள்வாங்கிட்டாரு.
அந்த வாயில அந்த ஏதோ வச்சுட்டு பேசுற மாதிரி பேசுறது, பாடி லாங்குவேஜ், அந்த சீன்ஸ், அந்த ட்ரம் வச்சு உடைக்கிறது, அந்த மாதிரி நிறைய போட்டிருந்தாங்க.
ஆ. ம். ஆமா. ஏற்கனவே ஒரு வீடியோ நார்த் இந்தியன்ஸ் பாவங்கள்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க.
அந்த இது எங்க தம்பி 200 ரூபாய்க்கு பண்றான், அந்த எங்க மாமா 100 ரூபாய்க்கு பண்றாரு அப்படின்னு ஒண்ணு பண்ணியிருந்தாங்க.
அந்த அது வந்து பயங்கர வைரல் ஆனிச்சு. இப்போ வந்து இந்த ட்ரெயினில் போய் நார்த் இந்தியன்ஸ்லாம் வந்து பண்ணுற அடாவடிகளுக்கு ட்ரெயின் பாவங்கள்னு சொல்லி வெளியிட்டிருந்தாங்க. ஸோ இந்த ட்ரெயின் பாவங்கள் வெளியிட்டதும் நம்ம ஆட்கள்லாம் வந்து நிறைய பேர் வந்து கீழே நிறைய பேர் ஆதரவாக நிறையா பதிவு போடுறாங்க. ஆமாம், இது மாதிரி நான் வந்து அனுபவப்பட்டிருக்கேன், எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு இருக்குது அப்படின்னு சொல்லலாம் பதிவு போட்டிருக்காங்க. ஆனால் இதை பார்த்துட்டு இதை ஏற்றுக்காத சில அதாவது இந்திய தேசியத்தை ஆதரிக்கக்கூடிய கட்சிகளில் இருக்க பாஜகவில் உள்ளவங்க, இல்லை கம்யூனிஸ்ட் கட்சியில் உள்ளவங்க, இது மாதிரி பல அந்த இந்தியா அப்படின்னு சொல்லி நார்த் இந்தியன்ஸையும் இந்தியனாக பார்க்கக்கூடியவங்க வந்து இப்படி வந்து கொடூரமாக இன்னொரு இனத்தையோ நார்த் இந்தியன்ஸ் வந்து இந்த அளவுக்கு மோசமாக சித்தரிக்கக்கூடாது, இது வந்து கண்டனத்துக்குரியது அப்படின்னு சொல்லிலாம் பேசிகிட்டு இருக்காங்க.
அவங்க பொதுவா போட்டிருந்ததை வந்து இவங்க ஸ்பெசிஃபிக்கா நார்த் இந்தியன்ஸ் அப்படின்னு கிண்டல் பண்ணி போட்டிருக்காங்க அப்படின்னு போட்டிருக்காங்க.
கிண்டல் பண்ணி போட்டிருக்காங்க. அப்படி கிண்டல் பண்ணி நார்த் இந்தியன்ஸ் வந்து இன்னொரு இனத்தையோ இன்னொரு மொழியோ வந்து பேசக்கூடாதுங்கிற மாதிரி பேசியிருக்காங்க. இப்போ இந்த ஒரு வீடியோ யூடியூப்பில் ஒரு வீடியோ போட்டதுக்கு இவ்வளோ கோவப்படுற இந்திய ஆதரிக்கக்கூடிய இல்லை இந்திக்காரர்களை ஆதரிக்கக்கூடியவங்க இருக்கட்டும், வட இந்தியாவில் ஒரே ஒரு படம் தான். நிறைய படங்களில் வந்து வில்லனாக காமிச்சாங்கன்னு வச்சுக்கிங்களேன், அவன் வந்து வில்லன், தமிழ் வில்லனாக காமிக்கிறான்னா அவன் வந்து எப்படின்னா ஒரு கருப்பாக செயின் போட்டுக்கிட்டு இல்லை வந்து ரொம்ப கொடூரமான ஒரு கலரில் அவனை வந்து ஒரு மோசமான அந்த ராவணன் எப்படி இருப்பானோ அந்த மாதிரி தான் சித்தரிப்பாங்க. அவங்களுக்கு ராவணன் என்றைக்குமே அவங்களுக்கு எதிரியாக தான் இருப்பாங்க, அந்த மாதிரி தான் சித்தரிப்பாங்க. இது போல் வந்து பல படங்களில் வந்து உதாரணம் எடுத்துக்கலாம். இப்போ சென்னை எக்ஸ்பிரஸ்ங்கிற ஒரு படத்தில் வந்து சவுத் இந்தியாவுக்கு வந்து ஷாருக் கான் வந்து கல்யாணத்துக்கு வர மாதிரி உள்ளதுல வந்து அவங்க சொந்தக்காரங்க எல்லாமே பெரிய மோட்டம் முடிய இதை இது பண்ணிட்டு இருக்க மாதிரியும் தான் பேசுவாங்க. இன்னொன்று குறிப்பாக நார்த் இந்தியன் நம்ம தமிழ்நாட்டை தாண்டி கொஞ்சம் ஆந்திராலாம் தாண்டி கொஞ்சம் நார்த்துக்கு போயிட்டோம்னு வச்சுக்கிங்களேன், நம்மளெல்லாம் வந்து மதராசின்னு தான் பார்ப்பாங்க. வெறும் மதராசின்னா அவன் மதராசின்னா கருப்பாக இருப்பான், அழுக்காக இருப்பான், கேவலமாக இருப்பான். இதுதான் அவங்க பார்க்குற பார்வை. மதராசி ஒரு மாதிரி கேவலமாக தான் மதராசிகளை பார்ப்பாங்க. இந்த மும்பையில் இந்த மதராசிகள், அதாவது தமிழர்களை அடித்து விரட்டின காலம்லாம் இருக்குது. டெல்லியிலையும் அதே போல் ரேசிஸ்ட் பண்ண காலம், ரேசிசம் காலம்லாம் இருக்குது. நம்ம தமிழ்நாட்டில் அப்படி யாரையுமே எந்த ஹிந்திக்காரனையும் நம்ம வந்து அடித்து துரத்துனதோ இல்லை வந்து ஹிந்திக்காரர்களை வந்து வேண்டான்னு சொல்லி அவனை பார்த்தோன்னே ரேசிசம் மாதிரி பார்க்குறதோ எந்த பழக்கமே கிடையாது. வட இந்தியாவுக்கு போகிற தமிழர்கள் நம்ம போனாதான் அவன் அந்த மாதிரி கருப்பாக இருப்பான், இவன் வந்து
இல்ல, அவங்க காட்டுற ரேசிசம் அளவுக்கு நம்ம காட்டுனது கிடையாது.
அவங்க காட்டுற அவங்க என்ன, அவங்க வந்து நம்மளோட உடல் நம்ம வந்து அழுக்கானவன், நம்ம வந்து கருப்பாக இருக்கவன் அப்படின்னு சொல்லிலாம் வந்து வட இந்தியாவில் நம்ம தமிழர்களை கேவலமாக பார்த்துக்கிட்டு இருந்தோம். அது ஒரு காலம். இப்போ இங்கே பொழைக்க வந்துட்டு இருக்காங்க, வட இந்தியர்கள் பொழைக்க வந்துட்டு இருக்காங்க தமிழ்நாட்டுக்கு. ஆனால் இங்கே உள்ள வட இந்தியர்கள் பொழைக்க வர்ற இங்கே இடத்துல வந்து எந்த ஹிந்திக்காரங்களையும் வந்து தமிழர்கள் வந்து ரேசிசமாக பார்த்தது கிடையாது. ஆனால் இந்த வீடியோ போடுறதுக்கு நம்ம ஏதோ தமிழர்கள் வந்து ரேசிஸ்ட் மாதிரி சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அது அது எந்த அளவுக்கு ஒரு நம்ம எந்த அளவுக்கு பொறுத்து போகிறது.
புரியுது. ஆனா ஆக்சுவலா வந்து அவனுங்க வந்து ஜென்ரலா வந்து இப்படி கிரௌட் இருக்கு, இப்படி ட்ரெயின்ல வந்து போனா கிடைக்க மாட்டேங்குது.
ஆமா, இது ஃபேக்ட் சொல்றாங்கல்ல, உண்மை.
அந்த கமெண்ட்லயே நிறைய பேர் தான் போட்டிருந்தாங்க. நான் 87ல ட்ரெயின்ல போனேன், அப்பவே நார்த் இந்தியன்ஸ் இந்த மாதிரிதான் இருந்தாங்க, இப்ப ரொம்ப அதிகமா பண்றாங்க, டிக்கெட்டே எடுக்க மாட்டேன்றாங்க.
வட இந்தியாவில் நீங்கள் ட்ரெயினில் போனீங்கன்னா ஆந்திரா பார்டர் கொஞ்சம் தாண்டி தள்ளி போனதுக்கு பிறகு எல்லா ரயில்வே ட்ரெயினில் உள்ள எல்லா கேட்டையும் க்ளோஸ் பண்ணுவாங்க. அது கதவு எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணுவாங்க.
ஓகே. ஓ.
எல்லா கேட்டையும் க்ளோஸ் பண்ணுவாங்க. ஏன்னா எங்கே வேணாலும் எவன் வேணாலும் வந்து ஏறுவான், திடீர்னு வந்து ஏறுவாங்க. எங்கே ட்ரெயின் எங்கேயாச்சும் லெவல் கிராசிங்கில் கிராஸ் ஆகுதா அங்கே வந்து உள்ளே வந்து ஏறுவாங்க. உயிருக்கே உத்தரவாதம் இல்லாமல் இருக்கும். இப்போ தமிழர்கள் ஏன் தமிழர்களுக்கும் வட இந்தியர்களுக்கும் நிறையா வித்தியாசம். நம்ம இங்கே வந்தால் அந்த நம்ம தமிழர்கள் வந்து இங்கே ட்ரெயினில் போனாலும் சரி, இல்லை பஸ்ஸில் போனாலும் சரி, அரசு என்ன சொல்லுதோ அதை சரியாக ஃபாலோ பண்ணுவோம்.
ரூல்ஸை ரொம்ப கரெக்டா ஃபாலோ பண்ணுவோம்.
ரூல்ஸை ஃபாலோ பண்ணுவாங்க. எத்திக்ஸ், அதாவது தர்மம், நியாயம், நேர்மை எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணுவாங்க. இங்கே வந்து அப்படி நமக்கு சின்ன பிள்ளையிலேருந்து நம்மளுக்கு அப்படி சொல்லி கொடுத்துருக்கு. நம்மள வந்து திருக்குறள் இருக்குது, 11 கீழ்கணக்கு, 10 பாட்டு, இது மாதிரி இலக்கியங்கள் நிறையா இருக்குது. அதே போல் நீதி கதைகள் நிறையா இருக்குது. சின்ன வயசுலேயே நம்ம வந்து குழந்தையா இருக்கப்பயே பாட்டி நம்மளுக்கு வந்து கதை சொல்லுவாங்க, நீதி கதைகள் சொல்லுவாங்க. பாட்டி வடை சுட்ட கதையிலேருந்து ஜென்ரலாகவே சாமி குத்துன்னு நம்மளுக்கு வந்து நீதி கதைகள் நிறைய போதிச்சுக்கிட்டே இருப்பாங்க.
சும்மா ஜென்ரலாவே வந்து தப்பு பண்ணாத சாமி கண்ணை குத்துன்னு மிரட்டி இருப்பாங்க. அந்த சென்ஸ்ல தான் வச்சிருப்பாங்க.
நீங்க இப்படிதான் இருக்கணும், இப்படித்தான் வாழணும் அப்படின்னு சொல்லிடலாம். புராண கதைகள் வந்து பொய் கதைகளா இருந்தாலும், இல்லை வந்து அது உண்மையோ பொய்யோன்னு இதாக இருந்தாலும், இப்போ மனுநீதி சோழன் கதை உண்மையாக வாழ்ந்தானா இல்லைனாலும் தெரிஞ்சாலும், இல்லை வந்து கண்ணகி கதையாக இருக்கட்டும், இது போல கதைகள் வந்து நம்மளுக்கு ஏதோ ஒரு நீதியை நம்மளுக்கு வந்து போதிச்சுட்டே தான் போயிட்டுருக்கும். இது போல பல கதைகள் நம்மளுக்கு தமிழர்கள்ட்ட உண்டு. அதனால தான் நம்ம இது போல வட இந்தியர்கள் மாதிரி அன்எத்திக்கலாக இருக்க மாட்டோம், நேர்மையாக இருப்போம். யார் வந்தாலும் அவங்கள வந்து உள்வாங்கிக்குவோம். இங்கே வந்து பொழைக்க வந்தாலும் சரி, யார் இங்கே தமிழ்நாட்டுக்கு வந்து வேலை செய்ய வந்தாலும் சரி, இல்லை தமிழ்நாட்டை இங்கே ஆளணும்னு நினச்சாலும் சரி, அவங்களுக்கு வந்து நம்ம விட்டு கொடுப்போம். தமிழ்நாட்டு சிஎம்மா யார் வந்து வரணும்னு நினச்சா யார் வேணால் வரலாம். அதில் எதுவும் இது கிடையாது. எல்லாம் மக்கள் தானே தேர்ந்தெடுக்கிறாங்க. அதையும் நம்ம ஏற்றுப்போம். அது தமிழர்களோட பெருந்தன்மை. தமிழர்கள் எல்லாரையும் உள்வாங்கிப்பான். ஆனால் அவனோட இன வரலாறு அப்படி. ஆனால் வட இந்தியர்கள் அப்படி கிடையாது. வட இந்தியர்களுக்கு வந்து இன்னொரு இனத்தையோ இல்லை இன்னொருத்தரையோ அடித்து பிடிச்சி பிடுங்கிறது தான் அவங்களோட வேலை. அவங்க வந்து கூட்டு மனப்பான்மை பயங்கரமாக அவங்களுக்கு.
அவங்களோட இனமா அந்த அந்த மொழி, அவங்களுடைய மாநிலம் அப்படின்றதுல ரொம்ப
அந்த மொழி, அவங்க மாநிலம் அப்படி ஒன்றும் கிடையாது. அந்த வீடியோலேயே ஃபஸ்ட்டு வந்து ஒரு நான் நார்த் இந்தியாவுக்கு போகிற ஒரு ட்ரெயினில் ஏறின மாதிரி போட்டிருப்பாங்க. அவள் கொஞ்ச தூரம் போனோடனே அவன் வந்து பாடி லாங்குவேஜில் மாதிரி அவனை மிரட்டுற மாதிரி பேசுவாங்கல்ல, அதுபோல் வட இந்தியர்கள் வந்து இங்கே தமிழ்நாட்டுக்கு வராங்கல்ல. சமீப ரொம்ப நாளைக்கு முன்னாடிலாம் வந்தப்பெல்லாம் வந்து கொஞ்சம் எல்லாம் அங்கங்கே வேலை பார்த்துட்டு தான் எல்லாம் பண்ணியிருந்தாங்க. இப்போ பார்த்தா நிறைய இடத்துல வந்து சொந்தமாக கடை போட்டு வச்சிருக்காங்க. முன்னாடி இருந்து பேசுகிற நம்ம வட இந்தியர்களுக்கும் இப்போ அவங்க பேசுகிற பாடி லாங்குவேஜுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது.
ஏன்னா இப்ப அவங்களுக்கு இங்க நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைச்சிருக்குங்கிறத அவங்களுக்கு நல்லா தெரிஞ்சுக்கிட்டாங்க.
ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. இங்கே என்னன்னு தெரிஞ்சிச்சு. அப்போ இன்னொரு விஷயம் என்னன்னா, இதில் ஹிந்தி அப்படிங்கிற விஷயத்தை கொண்டு வந்தோம்னு வச்சுங்களேன். இப்போ நம்ம ஆட்கள் போகிறான், அங்கே போய் அவன்கிட்ட போய் ஹிந்தியில் பேசுகிறான்னா அவன் என்ன நினைப்பான்னா, ஹிந்தி இந்தியாவை ஆள்ற கட்சி, ஹிந்தி ஒஃபிஷியல் லாங்குவேஜ். அப்போ இவன் வந்து நம்ம இங்கே இவனுக்கு ஹிந்தி தெரியுதுன்னா இவன் நம்மளோட மேலே, அதாவது தமிழரோட நான் வந்து மேலானவன், நான் ஹிந்திக்காரன், நான் தான் உன்னை ஆண்டுகிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி தான் அவன் நினைப்பான். அந்த லெவலுக்கு தான் இங்கே தமிழ்நாடு வந்து ஹிந்திக்காரர்களை வரவேற்று அந்த அந்த ஒரு மோசமான சூழலில் போயிட்டுருக்கு. இப்போ இந்த வட இந்தியர்களை தமிழ்நாட்டில் உள்வாங்கிக்கிறது வந்து போக போக வந்து தமிழ்நாட்டை வந்து ஒரு ஹிந்தி மாநிலமாக மாற்றுறது தான் எல்லாமே முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கான வேலையும் பாஜக அரசு பண்ணுது. அது காங்கிரஸ் இருந்தாலும் செய்யும், காங்கிரஸ் பொதுவாக செய்யும், பாஜக கொஞ்சம் வேலை வேகமாக செய்யும். திமுக இது தீவிரமாக இருக்கக்கூடிய திமுக, ஹிந்தி திணிப்பை தீவிரமாக இருக்கக்கூடிய திமுக வந்து ஹிந்திக்காரர்களுக்கு வந்து எல்லா வகையிலையும் அவங்களுக்கு வந்து எல்லா உதவியும் பண்றாங்க. எல்லா உதவியும் பண்றாங்க. அவங்களுக்கு வந்து ரேஷன் கார்டு எடுக்கணும்னா உடனே எடுக்கலாம் அப்படிங்கிறாங்க. இவங்க நினைச்சா முடியும். வடவர்கள் ஆதிக்கம்
ஸ்கூல்ஸ்லயுமே, கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ்லயுமே இப்போ அவங்கள படிக்க அலோவ் பண்ணியிருக்காங்க. கிருஷ்ணகிரி, ஓசூர்ல எல்லாம் வந்து நம்ம பிள்ளைங்களை விட அந்த பிகாரி அங்கிருந்து வந்த பிள்ளைங்க தான் நிறைய படிக்கிறாங்க. அதெல்லாம் வந்து நம்ம பெருந்தன்மையா எடுத்துக்கும் பொழுது ஓகே குழந்தைங்களை படிக்க வைக்கிறாங்க அப்படின்னு நம்ம யோசிக்க முடியும்.
படிக்கிறாங்க, அது பிரச்சனை. ஆனா இவங்கள்ட்ட லிஸ்டே கிடையாது.
ஆனா வந்து இவ்வளவு சலுகைகள் கொடுக்கப்படும் பொழுது அதை வந்து அவங்க கண்டிப்பா இங்க விட்டு போவே மாட்டாங்க.
இல்ல, அவங்க
கண்டிப்பா இங்கே அப்படி செட்டில் ஆயிடுற மாதிரிதான் இருப்பாங்க.
தமிழ்நாடு அரசுகிட்ட எந்த விதமான கணக்கே கிடையாது. எத்தனை வட இந்தியர்கள் தமிழ்நாட்டில் வந்திருக்காங்க, எவ்வளவு பேர் தமிழ்நாட்டில் வாழ்ந்துட்டு இருக்காங்க, எவ்வளவு பேர் வேலை பார்த்துட்டு இருக்காங்க, இப்படிப்பட்ட ஒபிஷியலா கணக்கே கிடையாது அவங்கள்ட்ட. இப்ப
இதுலயே வந்து நிறைய அந்த பங்களாதேஷ்ல இருந்து நிறைய பேர் வந்து சட்டவிரோதமா இப்பவும் திருப்பூர், ஈரோடு அந்த ஏரியால நிறைய பேர் நார்த் இந்தியன்ஸ் அப்படின்னு சொல்லி போலி ஆதார் கார்டோட இருக்காங்க அப்படின்ற குற்றச்சாட்டுகள்லாம் நிறைய ஏற்கனவே இருந்துட்டு தான் இருக்கு.
நைஜீரியால இருந்து இருக்காங்க, நார்த் இந்தியன்ஸ் நிறைய பேர் இருக்காங்க.
ஆனா அதெல்லாம் நம்ம ஏன்னா ரீசெண்டா நம்ம திருப்பூர்ல ஒரு 2 நாளைக்கு முன்னாடி நடந்ததுன்னு நினைக்கிறேன். ஒடிசா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வந்து நின்று இருக்காங்க, வேலை இல்லை அப்படின்னு சொல்லி தேடிட்டு இருந்திருக்காங்க. அப்போ 3 பிகாரிஸ் போயிட்டு நாங்க உங்களுக்கு வேலை வாங்கி தரோம் அப்படின்னு சொல்லவும், சரி மொழி தெரியாதவங்க தானே, ஹிந்திக்காரங்க ஹிந்திக்காரன் உதவின்ற மாதிரி நம்பி போயிட்டாங்க போல. நைட்டு ஸ்டே பண்றதுக்கு இடம் கொடுத்துருக்காங்க. அங்க ஸ்டே பண்ண இடத்துல அந்த ஹஸ்பண்டுடைய கழுத்துல கத்தி வச்சு அந்த ஒய்ஃபை வந்து தப்பா வன்கொடுமை பண்ணிட்டாங்க. இப்ப அது ஒரு கேஸு, கூட்டு பாலியல் வன்கொடுமை. இது வந்து இப்ப பார்க்கும்போது தமிழ்நாடு சட்டம் ஒழுங்குக்கு தான் கெட்ட பேரா இருக்கு. ஆனா பண்ணது வந்து வட இந்தியர்கள் தான்.
வட இந்தியர்கள். இப்ப இதுதான், இப்ப வட இந்தியர்கள் வந்து அந்த கூட்டா 2-3 பேர் சேர்ந்தாங்கன்னா அவங்க கிரைம் பண்றதுக்கு தயங்கவே மாட்டாங்க. ஆனா வட இந்தியர்கள் மொத்தமா அப்படியே எல்லாரும் அப்படின்னா, வட இந்தியர்கள் வாழ்ந்த விதம் இப்ப நம்ம வாழ்ந்ததுக்கும் அவங்க வாழ்ந்ததுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. நம்ம சின்ன பிள்ளையிலேருந்தே நீதி கதைகள்லேருந்து எப்படி வாழணுங்கிறது வாழ்ந்து நம்மளுக்கு கற்றுக்கிட்டோம். ஆனா வட இந்தியாவில் ஹிந்திலேயோ இல்லை வட இந்திய மொழிகள்லையோ அப்படி எதுவுமே இருக்கான்னா ஒண்ணுமே கிடையாது. அவங்களுக்கு சின்ன பிள்ளையிலேருந்து அப்படி எதுவும் சொல்லிக் கொடுக்கல. அப்போ அவங்கள கொண்டாந்து காட்டு மிராண்டிகள் போல உள்ள வாழ்ந்த அந்த கூட்டத்தை கொண்டாந்து நம்மளோட கலந்து விடுறது இருக்குல்ல, நம்மளோட கலந்து விடுறதுக்கு ஹிந்தி திணிப்பா இருக்கட்டும், இல்லை இப்போ ஆளும் அரசு வந்து வட இந்தியர்கள் ஆதிக்கத்தை வந்து தடுக்காம அதை அமைதியை வேடிக்கை பார்த்துக்கிறது இருக்கட்டும், இதெல்லாம் எதிர்காலத்தில் எங்கே போய் முடியும்னு எங்கே போய் முடியுதுன்னா, இலங்கையில் சிங்களர்கள் எப்படி வடக்கு பகுதியை வீழ்த்துறதுக்கு சிங்கள ஆதிக்கத்தை கொண்டு வந்தாங்களோ அதே போல தான் தமிழ்நாட்டிலையும் அங்கே இந்த நிலைமை வந்து பயங்கரமாக எதிர்காலத்தில் மாறும்.
ஆனா அதுக்கான வாய்ப்பு எப்படி பார்த்தாலும் அப்படி நடக்காது. ஆனாலும் அதற்கான சூழலை வந்து நிலவும்.
சூழல் அமையுது. நீங்க இது கேட்பாங்க, ஏன் ஹிந்திக்காரங்களை எதிர்க்க நீங்க ஏன் வந்து மார்வாடியை எதிர்க்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. மார்வாடிகளும் இதே போல ஆபத்தானவர்கள் தான். மார்வாடிகள் எந்த அளவுக்கு ஆபத்தானவர்கள்னா, அவங்க இடம் நிலம் எல்லாத்தையும் வாங்கி போட்டு அவங்களோட இடமா மாத்திட்டு இருக்காங்க. சரி, ஒரு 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 இடத்துல சொல்றாங்க, சென்னையில பெரும்பான்மையான இடங்கள் வந்து மார்வாடிகள் வாங்கிட்டாங்க. பெரும்பான்மையான தொழில் பண்ற இடங்களா இருக்கட்டும், இல்லை வந்து காலியா கிடக்கிற இடங்களா இருக்கட்டும், எல்லா இடங்களையும் மார்வாடிகள் வாங்கிட்டு வர்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு. மார்வாடிகள் வாங்கிட்டு யாரை வேலைக்கு வைப்பான்?
தமிழர்களை வேலைக்கு வைப்பான்? அவனுக்கு யாரு வந்து அடிமை வேலை பார்த்தாங்களோ, அவனுக்கு யாரு வந்து அவன் மொழியை பேசுறவனா இருக்கட்டும், ஹிந்திக்காரங்க தான் வேலைக்கு வைப்பான். ம். அதே போல இங்க உள்ள ஹிந்திக்காரர்கள் வந்து ஆதரிச்சு அவங்கள வடவர் ஆதிக்கத்தை வந்து தடுக்காம இருக்க திமுக வந்து அவங்களுக்கு இவ்வளவு சலுகைகள் செய்கிற திமுகவுக்கு வந்து ஹிந்திக்காரர்கள் திமுகவுக்கு ஓட்டு போடுவாங்க. கண்டிப்பா இந்திய தேசிய கட்சிக்கு பிஜேபிக்கோ இல்லை கண்டிப்பா பிஜேபி தான் ஓட்டு போடுவாங்க. காங்கிரஸ் கம்மியாக தான் இருக்கும். கண்டிப்பா பிஜேபி தான் ஆதரவு தெரிவிப்பாங்க. இப்போ சமீபத்தில் வந்து தைப்பூசம் நடந்து முடிஞ்சுச்சு. எந்த தைப்பூசத்துலையாவது தைப்பூச கோயில்லையோ தைப்பூசம் நடத்துகிற இடங்கள்லையோ ஹிந்திக்காரர்கள் வந்து அந்த சாமியை வந்து முருகனை வந்து கும்பிட்டாங்களா? விநாயகர் சதுர்த்தி கும்பிடும்போது மட்டும் வட இந்தியர்கள் வந்து அங்கே போய் ஒன்றா கலந்துடுறாங்க, ஒன்றா நிற்கிறாங்க. ஏன்னா அவனுக்கு தெரியும், வட இந்திய விநாயகர் வேற முருகன் வேறன்னு அவங்களுக்கு தெரியும். அது போலதான் தமிழர்கள் நம்ம வேற ஹிந்திக்காரன் வேறன்னு அவங்களுக்கு நல்லா தெரியும், நமக்கு தான் தெரியாது. அதனாலதான் இப்போ நம்ம எவ்வளோ வந்து நம்ம வந்து அன்எத்திக்கலா வந்து ஒரு இன்னொரு இனத்தையே வந்து
நீங்க இந்த எத்திக்ஸ்ன்னு சொல்லும் பொழுதுதான் இன்னொரு ஒரு நியூஸ் படிச்சேன் நான். Kumbamela ல இப்ப போயிட்டு நிறைய பேர் அந்த ஆத்துல எல்லாம் குளிக்கிறாங்க இல்லையா, அதுல வந்து இது எவ்வளவு கேவலமான ஒரு வக்ர புத்திலாம் இருந்ததுன்னா இப்படிலாம் பண்ணுவாங்கன்னு தெரியல.
ஆமா.
அங்க குளிக்கக்கூடிய பெண்கள் அவங்க குளிக்கிற வீடியோ, அங்க வந்து ஆடை மாற்றுகிற ரூம்ல ரகசிய கேமராக்கள் வச்சு வீடியோ, அதையெல்லாம் வீடியோ எடுத்து ஒரு கும்பல் வந்து வெளியிட்டு இருக்காங்களாம் ஃபேஸ்புக்ல.
ம். செய்வாங்க.
ஒரு ஒரு அடிப்படை இது இருக்கும்ல, சாமி கும்பிடுறதுக்குன்னு தான் போயிருக்காங்க, அதுவே ஒரு கண்ணா பின்னான்னு போயிருக்காங்கன்றது ஒரு இது. அங்க போய் ஆத்துல குளிச்சுட்டு இருக்காங்க. அது எல்லாம் பெரியவங்க தான் குளிக்கிறாங்க, அதையும் வீடியோ எடுத்து இப்போ வந்து ஊபி கவர்மெண்ட் வந்து மெட்டா கூட டைப் வச்சு யாரெல்லாம் போட்டுட்டு இருக்காங்க ஃபேஸ்புக்ல, யாரெல்லாம் இந்த வீடியோ எல்லாம் விற்கிறாங்க காசுக்குன்னு சொல்லி டைப் வச்சு தேடிட்டு இருக்காங்க. இது என்னடா இவ்வளவு கேவலமாடா பண்ணுவீங்க அப்படின்ற மாதிரி இருக்கு.
இல்ல இதுதான் வட இந்தியா. இந்த வட இந்திய மொழியை நம்ம கத்துக்கிட்டோம்னா இங்க உள்ளவர்கள் நம்மளும் வந்து அதே போல காட்டு மிராண்டி மாதிரி யோசிக்க வேண்டியதான், காட்டு மிராண்டி மாதிரி வாழ வேண்டியதான்.
ஒருபோதும் இந்த அளவுக்கு கேவலமா எந்த தமிழனும் பண்ண மாட்டான்.
இல்ல இந்த அளவுக்கு அப்ப நம்ம ஆட்கள் எப்படின்னா வர ஹிந்தியை வந்து ஓகே, ஹிந்தி வந்து இந்தியாவோட ஒஃபிஷியல் லாங்குவேஜ், ஹிந்தி கத்துக்கிட்டா நம்மளுக்கு வேலை கிடைக்கும். நான் வந்து சொல்லுவாங்க, நான் நேரம் ஹிந்தி படிச்சிருந்தா நேரம் வந்து நான் வந்து பெரிய ஆளா இருப்பேன், பெரிய ஆளா இருப்பேன் அப்படின்னு.
கிழிச்சிருப்பேன் அப்படியே அந்த மாதிரிதான்.
ஆனா கண்ணு முன்னாடியே எங்களுக்கு தெரியுது, ஹிந்திக்காரன் வேலை, அவனுக்கு வேலை கிடைக்காம தமிழ்நாட்டுக்கு வந்துட்டு இருக்கான். தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, கர்நாடகாவுக்கும் வேலைக்கு போயிட்டு இருக்காங்க. இங்க தமிழ்நாட்டுக்கு வர்றான். ஆனா அவன் வந்து இங்க வர்றான், அவன் வந்து நம்மள்ட்ட ஹிந்தி தெரியலையான்னு நம்மளை கேட்கிறான். ஸோ நம்மளுக்கு ஹிந்தி தேவை கிடையாது. இது புரியாம நம்ம வந்து ஹிந்தி கத்துக்கணும், ஹிந்தி கத்துக்கிட்டா நான் வந்து எங்கேயோ போயிருப்பேன், நீங்க வந்து திமுகல உள்ளவங்களை பாத்தீங்களா, அவங்கெல்லாம் வந்து ஹிந்தி கத்துக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிடுறான். வந்து எந்த விதத்துல நியாயம்னு தெரியல.
தெரியல, அது வந்து பெரிய பிரச்சனையாகி இப்ப கெட் அவுட் மோடி ஹேஷ்டேக்.
ஆமா ஆமா, ஹிந்தியில ஆரம்பிச்சது கெட் அவுட் மோடி இதுக்கு வந்துருச்சு. அண்ணாமலை வந்து இப்போ சொன்னோம்னா, இப்போ நம்ம இதை சொன்னோம்னா உடனே வந்து சங்கிக்கு ஆதரவாக பேசுகிறாருன்னு சொல்லுவாங்க. அண்ணாமலை வந்து நியாயமாக கேட்குறாரு. கோபேக் மோடின்னு சொன்னீங்கல்ல, கோபேக் மோடின்னு சொன்ன அதே வாயால் கெட் அவுட் மோடின்னு முடிஞ்சா சொல்லி பாருங்க அப்படின்னு சொல்லி சவால் விடுறாரு. நீங்கள் முடிஞ்சா சொல்லி பாருங்க, என்ன நடக்குன்னு நான் சொல்லி பாருங்கன்னு சொல்லி மறைமுகமாக மிரட்டல் விடுறாரு. ஏன்னா ஏற்கனவே திமுக வந்து மறைமுக கூட்டணியில வந்து பாஜகவோட இருக்குதுன்னு சொல்லி எதிர்கட்சிகள்லேருந்து எல்லாருமே குற்றச்சாட்டு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதே போல வந்து மோடி வந்து எந்த அளவுக்கு கோபேக் மோடி போட்ட இதே திமுக அரசு வந்து தமிழ்நாட்டுக்கு வர பிரதமர் மோடி வந்து வெள்ளை குடையை வந்து வச்சுக்கிட்டு அவர் அந்த வரவேற்ற கதையெல்லாம் அங்கே இருக்குல்ல. இப்போ அதெல்லாம் வந்து உதாரணமாக பார்க்கும்போது திமுக எந்த அளவுக்கு பாஜகவை எதிர்க்குது?
இந்த கெட் அவுட் மோடி வந்து அந்த அளவுக்கு கையில எடுக்க மாட்டாங்கன்னு நினைச்ச ஒரு வாய் விட்டாரா என்னன்னு தெரியல. இவங்க வேர்ல்டு லெவல்ல டாப் 2ல இருக்கான் trending get out Modi.
Get out Modi,
ஆனா அதுக்கு பேரலா வந்து உதயநிதி அவர்களுக்காக வந்து பால்டாயில் பாபு அப்படின்னு சொல்லி ஒரு ஹேஷ்டேக்கை ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க.
உதயநிதி, அதுவும் அண்ணாமலை.
இது வந்து பிஜேபியினுடைய இதா போயிட்டு இருக்கு. இந்த பால்டாயில் பாபு வந்து சிங்கப்பூர்ல ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு. எனக்கு அதுதான் எனக்கு ஷாக்கு. ஏன்னா ட்ரெண்டிங்னு இருந்தது பார்த்தா ட்ரெண்டிங் இன் சிங்கப்பூர் அப்படின்னு இருக்கு.
அதுதான். அது என்னன்னா VPNல போட்டு சிங்கப்பூர்ல ட்ரெண்டிங் பண்ணி அதையும் உலக லெவல்ல மாத்தணும்ல. இதெல்லாம் IT wing பண்ற மாயாஜாலங்கள்.
Okay okay
இப்போ வந்து திமுக IT wing versus பாஜக IT wing வேலை பார்த்துட்டு இருப்பாங்க.
ஓகே.
இதுல யார் எங்க VPNல போட்டோ இல்லை வந்து ட்ரெண்ட் பண்ணணும்னு சொல்லி பார்த்துட்டு இருப்பாங்க. இது அல்காரிதத்தை ஜெயிக்கிறதுக்காக அவங்க பண்ற விஷயம். ஆனா இதுல பார்த்தோம்னா திமுக உதயநிதி அவர்களை கேள்வி கேட்கும்போது அவர் வந்து கெட் அவுட் மோடிங்கிறத வந்து சொல்லாம சூசகமா முடிஞ்சா அண்ணா சாலைக்கு வாங்க, அண்ணாமலை வேணா அண்ணா சாலைக்கு மோட்டர்
இல்ல போஸ்ட் ஓட்ட போறேன்னு சொன்னாரு இந்த மாதிரி அப்படின்னு. ஓ போஸ்ட் தான் ஓட்ட போறாரா, ஏதோ பெருசா ஏதோ பண்ண போறாருன்னு நினைச்சேன். போஸ்ட்னா வந்து ஒட்டிட்டு போக சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் அவர் இப்படிதான் வேலையா அவருக்கு ஃபர்ஸ்ட் அண்ணா அறிவாலயம்னு சொன்னாரு.
வந்து ஓட்டிட்டு போட்டோம். ம்
இப்போ வந்து போஸ்ட் ஓட்ட போறேன்றாரு. முதல்ல அந்த அண்ணா சாலை பக்கம் வர சொல்லுங்க, ஈவினிங் மீட்டிங் இருக்கு வர சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்பதான் ஒருத்தன் கேள்வி கேட்கிறான், தனியார் பள்ளிகள்ல மும்மொழி கொள்கை நடக்குதாமே அப்படின்னு கேட்கும்போது விஜயோட ஸ்கூலையும் மென்ஷன் பண்ணி கேட்கிறான்.
ம்
அப்ப டக்குன்னு என்ன மத்திய அரசு அனுமதி வாங்கி தானே நடத்துறாங்க, சட்டவிரோதமா நடத்துறாங்க அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப இந்த மும்மொழி கொள்கை விஷயமாவே தனியார் பள்ளிகள்னு சொல்லி ஏதோ கேட்க வராங்க.
ம்
அதுக்குள்ள டக்குன்னு இவர் Kumbamela லிஸ்ட் எடுத்துட்டாரு கையில.
ஆமா.
இல்ல நீங்க வேற கேள்வி முக்கியமான கேள்வி நீங்க கேட்பீங்கன்னு நினைச்சேன், இந்த மாதிரி மாட்டிட்டு இருக்காங்க வீரர்கள், நாங்க அவங்களுக்காக ஃபிளைட் அரேஞ்ச் பண்ணிருக்கோம்னு சொல்லிட்டு அந்த கரெக்டா அந்த தனியார் பள்ளிகளுடைய அந்த கொஸ்டினை மட்டும் அப்படியே நேக்கா ஸ்கிப் பண்ணிட்டு போயிட்டாரு அவரு.
ம் ம். இப்ப இந்த திமுக அரசே இதுல என்ன பண்றாங்கன்னா, திமுக அரசா இருக்கட்டும், இல்லை திமுக கூட்டணியில் உள்ளவங்களா இருக்கட்டும், இல்லை மத்தியில அதாவது வேற வேற கட்சிகளோட கூட்டணியில் இருக்கவங்க, இல்லை நாம் தமிழர் கட்சி, மற்ற கட்சிகள் இருக்காங்கல்ல, பாமகவாக இருக்கட்டும், இல்லை வந்து திருமாவளவன், எல்லாருமே என்னன்னா மும்மொழி கொள்கையை தான் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு லாங்குவேஜ் வந்து ஹிந்தியை கொண்டு வரான், ஹிந்தியை கொண்டு வராங்கன்னு சொல்லிட்டு.
ம்.
ஆனால் என்னன்னா யாருமே வந்து இந்தியாவில் உள்ள அனைத்து மொழிகளையும் வந்து ஒஃபிஷியல் லாங்குவேஜாக அறிவிக்கணும், அனைத்து மொழிகளையுமே ஒஃபிஷியல் லாங்குவேஜாக அறிவிக்கணும்னு சொல்லி யாருமே அதுக்கான நடவடிக்கை, அதுக்கான முன்னெடுப்பு கூட பண்ணுறது கிடையாது. ஏன்னா இது உதாரணமாக இருக்குது.
ம்.
இப்போ வந்து ஐரோப்பா நாடுகளில் வந்து குறிப்பாக ஃபின்லாந்து எடுத்துட்டோம்னா, ஃபின்லாந்தில் வந்து மொத்த பாப்புலேஷனே வந்து 55 லட்சம் பேர் தான் மொத்தமாக. 2023 கணக்குப்படி 50 லட்சம் 55 லட்சம் பேர் தான். அதில் வந்து 2,90,000 பேர் தான் வந்து ஸ்வீடிஷ் மொழியினர் இருக்காங்க.
ஓகே.
பக்கத்து ஸ்வீடனில் உள்ள மக்கள் கொஞ்சம் பேர் வந்து ஸ்வீடிஷ் இருக்காங்க, ஃபின்லாந்தில் இருக்காங்க.
ஃபின்லாண்ட்ல இருக்காங்க. ஆ.
ஆனால் அங்கே ஒஃபிஷியல் லாங்குவேஜ் 2 லாங்குவேஜ்.
ஆ.
இது ரஷ்யன்ஸும் இருக்குது, அவங்க இதையும் வச்சுக்கிறாங்க, ஃபின்னிஷ் எல்லாத்தையும் வச்சுக்கிறாங்க. ஆனால் ஒஃபிஷியலாக வந்து ஸ்வீடிஷையும் ஃபின்னிஷையும் வச்சுக்கிறாங்க.
ஃபினிஷிங் மட்டும் தான் வச்சிருக்காங்க.
ஃபின்னிஷ் வந்து 95% பேர் பேசுகிறாங்க, ஸ்வீடிஷ் வந்து 5% கிட்ட தான் பேசுகிறாங்க. ஆனால் வெறும் 2,90,000 பேர் வசிக்கக்கூடிய அந்த நாட்டில் அந்த லாங்குவேஜையும் ஒஃபிஷியலாக வச்சுருக்கான். இப்போ எந்த மொழி எங்கே தேவையோ அதுக்கு அது அந்த தேவைக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து அரசு அலுவலகங்களில் பயன்படுத்தலாம்ல.
ம்.
அப்போ இந்தியா வந்து ஒரு கூட்டாட்சி முறை தத்துவத்தில் உள்ளது தானே. அப்போ கூட்டாட்சி முறை தத்துவத்தில் உள்ள இந்திய நாடு வந்து என்ன பண்ணால் எல்லா மொழியையும் வந்து நீங்கள் ஈக்குவலாக தானே பார்க்கணும். இப்போ ஹிந்தியை மட்டும் கற்றுங்கன்னா ஹிந்தியில் என்ன ஸ்பெஷல் இருக்குது அப்படின்னு கேட்பாங்கல்ல.
ம்.
ஹிந்தியில் மட்டும் அப்படி என்ன நான் கற்றுக்கணும்னா ஹிந்தியில் நான் என்ன ஏன் கற்றுக்கணும்னு கேட்பாங்கல்ல. அப்போ எல்லா மொழியும் கற்றுக்கிட்டா இந்தியாவில் எல்லாருமே வந்து எல்லா மொழியும் கற்றுப்பான்ல. வட இந்தியர்கள் தமிழ் கற்றுக்கிட்டோம், வட இந்தியர்கள் வந்து தெலுங்கு கற்றுக்கிட்டோம், ஆந்திரா கற்றுக்கிட்டோம், கர்நாடகா கற்றுக்கிட்டோம்.
ம்.
நம்ம வந்து வட இந்தியாவிலேருந்து பீகாரியும் மராட்டியும் கற்றுக்குவோம், தப்பே கிடையாது. ஸோ இது யாருமே வந்து
ஏற்கனவே இந்த மும்மொழி கொள்கை இருக்கக்கூடிய ஊர்கள்ல எல்லாம் வந்து இப்போ உத்தரப்பிரதேஷ்ல எல்லாம் அந்த போஜ்புரி அப்படின்லாம் ஒரு லாங்குவேஜ் இருந்தது. இவங்க வந்து ஹிந்தி கத்துக்குங்கன்னு சொல்லிவிட்டு அந்த போஜ்புரியே படிக்காம போயிடுச்சுங்க பிள்ளைங்க.
அப்படியே கிடையாது. அங்கே வட இந்தியாவில் ஹிந்தியோட ஆதிக்கம் வந்ததுனால ரீஜனல் லாங்குவேஜ் எதுவுமே இல்லாமல் போயிடுச்சு.
அந்த ரீஜனல் லாங்குவேஜ் எல்லாமே போயிடுச்சு.
அவங்க எல்லாருமே தன்னை ஹிந்திக்காரனாவே உணர ஆரம்பிச்சிட்டாங்க.
அது ரொம்ப மோசமானது. ஏன்னா இந்த போஜ்புரிக்காரங்கெல்லாம் இப்போ இடையில பிரச்சனை பண்ணியிருக்காங்க. அப்போ வந்து அவங்கள்ட்ட எல்லாம் காம்ப்ரமைஸ் பண்ணது என்னன்னா, உங்களுக்கு வந்து இந்த அகாடமி விருது அந்த மாதிரி விருதெல்லாம் கொடுக்குறோம், இலக்கியங்கள்லாம் நீங்க பண்ணுங்க, படிச்சாதானே அவங்க இலக்கியம் பண்ணுவான்.
ம். ம். ம்.
அப்போ அந்த இலக்கியங்கள்லாம் வரும், இலக்கியம் சினிமா அதெல்லாம் வரும். ஆனா அதை வந்து ஸ்கூல்ஸ்ல எல்லாம் சொல்லிக் கொடுக்காத நிலை தான் இப்போதைக்கு இருக்கு. அந்த மக்கள் ஏற்கனவே அங்க உள்ளுக்குள்ள அந்த பிரச்சனை எல்லாம் அங்க இருக்கு.
லைக்
ஆனா அதை எல்லாத்தையும் அப்படியே மூடிட்டு அங்கெல்லாம் ஹிந்தி ரொம்ப அமைதியா கத்துக்கிறாங்க எல்லாரும் அப்படின்ற மாதிரியான ஒரு ப்ரொஜெக்ஷனை இப்பவும் சொல்லிட்டு தான் இருக்காங்க.
ம். சரி, மீண்டும் வேற இன்னும் ஒரு சம்பவங்கள் நடக்கும், அதெல்லாம் பார்ப்போம்.
ஓகேண்ணா, தொடர்ந்து பேசலாம்.
நன்றி.